மருதமடு மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். ரியாயே மருதமடு மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். மருதமடு மாதாவே, எங்கள் பாது காவலியே, எமது வாழ்வுக்காக இயேசுவை மன்றாடும். மருதமடு மாதாவே, எங்கள் பாது காவலியே, எமது வாழ்வுக்காக இயேசுவை மன்றாடும். அன்பான சகோதரங்களே, அன்னை எங்களுடைய பங்கில் இருந்து விடை பெற்று சென்று ஏனைய எங்களுடைய சகோதர சகோதரிகளையும் பார்க்க போகின்ற நேரம் இது. முழந்தால் படியிட்டு அன்னையை நோக்கி கரம் குவித்து கரமுயர்த்தி நாம் பிரியாவிடை ஜெபம் சொல்லி அந்த தாயை அன்போடு வழி அனுப்பி வைப்போம். எல்லாரும் பிரியாவிடை ஜெபத்திலே எங்களை ஒன்றுபடச் செய்வோம். பரலோக பூலோகராய்க்கினியே, ஆரண்யத்தின் ஓதையே, யாத்திரிகர்களின் பாதையே, எங்கள் அன்பான தாயே, நான் இந்த கண்ணீர் கணவாயிலே சஞ்சலமடைந்து துயர் கொண்டு அயர்வடைந்து ஆறுதலின்றி பரிதவிக்கிறேன். ஐயோ தாயே, உலகமாய்கியானது என்னை கஷ்டப்படுத்துகின்றதே.
நாலு பக்கமும் தீமையும் துயரமும் வளைந்து என்னை பங்கப்படுத்துகின்றனவே. அரவின் வாய்த்தேரை போல் நடுங்குகிறேனே, ஆலவாய் கரும்பு போல் நெருக்கப்படுகின்றேனே. அன்னையில்லா பிள்ளை போல் அந்தரிக்கின்றேனே, புலியின் வாய்க்குட்டி போல் பரிதவிக்கின்றேனே. அம்புதைத்த மான் போல் அலறுகின்றேனே. அந்தர வழியில் அகப்பட்ட பாலன் போல் திகைக்கின்றேனே. அம்மா தாயே, தஞ்சமென்றடைய இடமே இல்லை, ஆதரவளிக்க மனிதரோ இல்லை, ஆறுதல் உரைக்க அன்னையும் இல்லை. என் செய்வேன் தாயே, நீர் கரடி புலி வசிக்கும் இக்கானகத்தூடே எழுந்தருளியிருந்து ஆதரவற்றவர்களையும் துன்ப துயரங்களால் பீடிக்கப்பட்டவர்களையும் கிலேசமுற்றவர்களையும் உமது சந்நிதிக்கு அழைக்கின்றே. உமது இன்ப தொனியை கேட்டு உமதண்டை ஓடி வந்து நிற்கின்ற உமது அடியார்களாகிய எங்கள் மீது கிருபை கண்கொண்டு பாரும். என் மேல் அன்பு கூரும், உமது திருச்சுதனை கோரும், என்னிடரை தீரும், எனக்கு தேவையானவைகளை தாரும். மாமரியே, தயாபரியே, நான் உமது சலுகையால் அடைந்தும் அடைகிறதும் அடைவதுமாகிய சகல இகபர நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் இந்த பங்கில் என்னோடு கூட முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற பிற சமய சகோதரங்கள் மற்றும் அனைவரையும் உமக்கு பாது காணிக்கையாக வைக்கிறேன். கடைசியா என் அன்புள்ள தாயாரே, நான் உமது இன்ப சன்னிதானத்தை விட்டு பிரிய இருக்கிறதனால் உமது பாதாரவிந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கிறேன். அவ்வாசீர்வாதம் என் மேலும் எனக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவது. ஆமென்.